அக்குபஞ்சர் ஆரோக்கியம் அமீர்கான் இது வெறும் தொடர் சொற்கள், எதுகை மோனை அல்ல, முற்றிலும் நிதர்சனமான உண்மை. கடந்த பதினைந்து ஆண்டு காலம் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் ஆழ்ந்த திறனும் அகழ்ந்த அறிவும் பெற்றிருக்கும் அமீர்கான் மாற்று மருத்துவத்தின் Kovai கவுண்டம்பாளையம் மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளில் திகழ்ந்து வருகிறார். ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு தீர்வு அளித்துள்ளார். முதுகு தண்டுவட பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு என்பது அமீர்கானின் மருத்துவ வல்லமை என்றால் அது மிகையாகாது. ஆம், இவருடைய சபா ஹெல்த் கேர் சென்டரில் வருகை புரிவோர் ஆரோக்கியத்தோடு திரும்புவதே அதற்கு சான்று.
நான் உங்கள் அமீர்கான். பதினைந்து காலமாக மருத்துவராக பணியாற்றி வருகிறேன். அக்குபஞ்சர், வர்மக்கலை, கப்பிங் தெரப்பி, கைரோபிராட்டிக் போன்ற பல மருத்துவங்களை செய்து பதினைந்து காலமாக பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளித்திருக்கிறோம்.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து சரியாகி போயிருக்காங்க.
மத்திய வந்துட்டார். வில்லேஜ் வந்தார்.
இந்த சுதந்திர தினத்து வேளை எல்லாம் ஆரோக்கியமாக இருக்க எங்களுடைய சஃபாலத்தை சார்பாக உங்களுக்கு அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ இந்த நாட்பட்ட வியாதிகள் வந்து அக்குபஞ்சர் மற்றும் மாற்று மருத்துவம் தான் தீர்வுங்கிறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்களுடைய இந்த மாற்று மருத்துவ இதில் வந்து மெடிசின்ஸ் எதுவும் தரது இல்லைங்க. எல்லாமே வந்து புற சிகிச்சை, அதாவது எக்ஸ்டர்னல் தெரப்பி மட்டும் பண்ணுறோம். அக்குபஞ்சர், வருமம், கப்பிங், ஹிஜாமா இந்த மாதிரி வந்து புற சிகிச்சை மட்டும் பண்ணுறோம். இதுலேயே வந்து ஏகப்பட்ட வியாதிகளுக்கான விஷயங்களை உங்களே ரெடி பண்ணி தரோம். முதுகுவலியிலேருந்து, தண்டுவட வலியிலிருந்து, டிஸ்க் ப்ரொலாப்ஸு, பெண்களுக்கான மாதவிலக்கு பிரச்சனைகள், சாதாரண தலைவலியிலேருந்து ஆரம்பித்து பெரிய வியாதிகள் வரைக்கும் நாங்கள் வந்து சரி பண்ணிகிட்ருக்கோம். ரிசல்ட்ஸ் ரேஷியோ ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏகப்பட்ட மக்கள் வராங்க. மக்களுக்கு வந்து அதாவது ரெண்டு விஷயமும் நடக்குதுங்க நம்ம பண்ணும்போது. ஒன்று வந்து இருக்கிற பிரச்சனை சரியாகுது, நாளைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளும் இதுலேயே சரியாயிட்டு போயிடுது. ப்ரிகாஷனாகவும் நாங்கள் ரெடி பண்ணி தரோம் உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஒபிசிட்டிங்கிறத, அந்த உடல் பருமனான விஷயங்கள், மனநிலை கோ கோளாறுகள், இது அனைத்தும் வந்து நாங்கள் ரொம்ப சிம்பிளாக வந்து குறைந்த சீட்டிங்லேயே நம்ம சரி பண்ணிகிட்ருக்கோம். ஏகப்பட்ட மக்கள் வரதை நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் மக்களுக்கு வந்து ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு மறுபடியும் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் உணவு பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை நடைமுறை சரியாக வச்சுக்கொள்ளுங்க. உணவு உணவும் வாழ்க்கை நடைமுறை மட்டும்தான் உங்களை வந்து பெரிய நோய்களிலிருந்து காக்குங்கிறது நம்ம கண் கூட நம்ம எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து நோயின்றி வாழ நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி, இப்போது வே வேக வேகமாக காலம் போயிட்டுருக்கு. மக்கள் வந்து இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்க காலத்தில் இந்த மருந்து இல்லாத இந்த மருத்துவம் பின்விளைவுகளோ பக்க விளைவுகளோ இல்லை. ஆனால் மக்கள் வந்து இதை எந்த அளவுக்கு விழிப்புணர்வு எடுத்துக்கிறாங்க? அலோபதி மாத்திரை சாப்பிட்டா உடனே வந்து நிவாரணம்ங்கிறது மக்கள் மனதளவில் நம்ப நம்பப்படுகிறது. அந்த கூற்று உண்மைதானா?
சார், எந்த மருத்துவம் நம்ம குறை குறை இல்லை சார். ஒவ்வொரு மருத்துவமும் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கும். இப்போது இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, கைக்கு பிரச்சனையாக வருது, இல்லை வேறு சீரியஸான கேஸ்களுக்கான அலோபதி போய் ஆகணும். உங்களுக்கு சில விஷயங்கள் சித்தா மெடிசன்ஸ் நம்ம சாப்பிடணும், சில ஹோமியோபதி சாப்பிடணும், ஆயுர்வேதம் சாப்பிட்டாகணும். இப்போ வாழ்க்கை நடைமுறை இயற்கை மருத்துவம், நம்ம இயற்கை மருத்துவம் கூட சேர்ந்து எல்லாமே இருக்குது. யாருக்கு எந்த நோயாளிக்கு எது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறோம் சார். எல்லாமே நாங்களே சரி பண்ணுறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் வந்து பெரும்பாலும் வந்து நாங்கள் மருந்து இல்லாமல் தடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதில் வெற்றியும் பெற்றிருக்கோம் உங்களுக்கு. அதாவது ரசாயன கலவைகள் இல்லாமல் பண்ணிட்டுருக்கோம். சில சார் நாங்கள் விற்கும்போது கம்மியாக இருந்துச்சு.
மக்களிடம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குது
பட் இப்போ காலகட்டத்தில் எல்லாமே வந்து ஒரு மருந்தில்லா உலகத்தை தேடி வந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துவீங்களேன், தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கிளினிக்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. மக்களுடைய மனசுலேயும் வந்து நம்ம சீக்கிரம் சரி பண்ணுறோம், நம்ம பக்க விளைவு இல்லாமல் சரி பண்ணுறோங்கிற மாதிரி ஒரு தாக்கத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இதில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோங்க
சார்? இப்போ வந்து உடனடியாக நாட்பட்ட வியாதிகளுக்கு அக்குபஞ்சர் தீர்வு, தீவிர சிகிச்சைகளுக்கு இந்த இந்த அளவுக்கு
சார். சின்ன பிரச்சனை, அதாவது கையை தூக்காமல் சின்ன விஷயத்துலேருந்து தலைவலியிலேருந்து பெரிய டிஸ்கோ புலாப்ஸ் இந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி
சில பேருக்கு ஒரு செட்டிங் கேட்கணும், சில பேருக்கு அதிகமான அவங்களுடைய நோயின் தாக்கத்தை கொண்டு அதிகமான செட்டிங்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. இறைவனெல்லாம் வந்து நாங்கள் வந்து எல்லாமே சீக்கிரம் சரி பண்ணிட்டு இருக்கோம். இது போக வந்து ஏற்கனவே பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, உங்களுக்கு மாணவர்கள் படிச்சிருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு ஐம்பது பேர் படிச்சுட்டு இருக்காங்க. இதனால் ஜாஸ்தி ஜாஸ்தியாக வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு நல்லா வந்துட்டு இருக்கு. ஏன்னா வர பேஷன்ஸ் வந்து ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க, இல்லாட்டி வந்து எங்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. அப்போ அது வர விழிப்புணர்வு இருக்கிறனால பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு ரிசல்ட்ஸில் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க
சார். இப்போ கப்ளிங் மருத்துவம், கப்ளிங் தெரப்பின்னு சொன்னீங்க, அதை பற்றி சொ சொல்லுங்கள் சார்.
சார். கப்பிங் தெரப்பிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு காற்று அடைப்பட்டு இது பண்ணுறது அவங்களுக்கு. கப்பிங் கிட்ட வந்து ட்ரை கப்பிங் ஒரு பதினாலு வகையான cupping, facial cupping, moving cupping, massage cupping சொல்லி ஆகிறதுக்கு. இது இப்போ வந்து ட்ரை வெட் கப்பிங்லேருந்து ஹிஜாமான்னு பேருங்க. இது எல்லாமே வந்து மருத்துவ ரீதியாக வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள். உடம்புல வந்து சூட்டுத்தன்மையை வந்து எப்படி நம்ம கொண்டு வர்றது, பிளட் சர்க்குலேஷன் எப்படி பண்ணுறோம், மைண்ட் லெவல் எப்படி கொண்டு போகிறோம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து கப்பிங்கில் நல்லா ஆரோக்கியமாக கிடைக்குது. இது இப்போ வந்து போன் அலைன்மெண்ட்னு சொல்லி ஒரு தெரப்பி இருக்குங்க. கைரப்படி வரும்னு சொல்லி சொல்லுவோம். அது அது பார்த்து நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு போனுடைய அலைன்மெண்ட்ஸும் வந்து சரி பண்ண சரி பண்ண உடலில் உள்ளுறுப்புகள் வந்து நல்லா ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. ரிசல்ட்ஸும் நல்லா வருங்க.
அக்குபஞ்சர் ஆரோக்கியம் அமீர்கான் என்ற பெயர் நிலைத்திருக்கவும் மேலும் பல்வேறு தரப்பு மக்களுக்கும் நோயின்றி வாழ உங்களுடைய உதவி உதவி வந்து கிடைக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.